The Bible says in the Old Testament, God treated us like little children.
வேதம் சொல்லுகிறது, பழைய ஏற்பாட்டிலே நாம் சிறு பிள்ளைகளைப் போலதான் எண்ணி தேவன் நடத்தினார்.
Now He treats us like sons.
ஆனால் இப்பொழுதோ தம்முடைய குமாரர்களைப் போல புத்திரராக எண்ணி நடத்துகிறார்.
You know the Bible says that? If you, if you don't know it, here it is.
அதை வேதம் சொல்லுகிறது தெரியுமா?
Galatians
தெரியாவிட்டால் அதை எடுத்து வாசியுங்கள், வாசித்து பாருங்கள். கலாத்தியர்
chapter four,
நான்காம் அதிகாரம்
verse three to five.
மூன்றிலிருந்து ஐந்து வசனங்கள்,
three to six.
மூன்றிலிருந்து ஆறு வரை.
Please read.
அப்படியே கலாத்தியர் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலிருந்து, அப்படியே நாமும் சிறு பிள்ளைகளாய் இருந்த காலத்தில் இவ்வுலகத்தின் வழிபாடுகளுக்கு அடிமைப்பட்டவர்களாய் இருந்தோம். நாம் புத்திர சுவிகாரத்தை அடையும்படி நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்களை மீட்டுக் கொள்ளத்தக்கதாக காலம் நிறைவேறின போது ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தம்முடைய குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களிலே அனுப்பினார்.
See, that is simple four verses that tell us difference between Old Testament and New Testament.
இந்த எளிமையான நான்கு வசனங்கள் பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் உள்ள வித்தியாசத்தையே பிரதிபலித்து காண்பிக்கிறது.
Old Testament, God treated you like children.
பழைய ஏற்பாட்டிலே சிறு பிள்ளைகளைப் போல தேவன் நடத்தினார்.
Punishment.
தண்டனை, கீழ்ப்படியாட்டி உனக்கு தண்டனை கிடைக்கும்.
If you don't obey, I'll punish you. But now, He says He treats you like grown-up sons.
ஆனா இப்ப நீங்க வளர்ந்த புத்திரரை போல அவர் நடத்துகிறார்.
He wants you to be holy because you love Him.
நீங்கள் அவரை நேசிக்கிறபடினாலே நீங்கள் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்.
And I want to say to all of you sitting here,
இங்கே உட்கார்ந்து எல்லாருக்கும் நான் சொல்ல விரும்புகிறது என்னவென்றால்,
why do you avoid sin?
ஏன் நீங்கள் பாவம் செய்யாமல் பாவத்தை தவிர்க்கிறீர்கள்?
Don't answer me, you answer yourself.
என்கிட்ட நீங்க பதில் சொல்ல வேண்டாம், உங்களுக்கு நீங்களே பதில் சொல்லிக் கொள்ளுங்கள்.
Think of some sin which you could have done, but you don't do.
நீங்க ஒரு பாவத்தை செஞ்சிருக்கலாம், ஆனாலும் நீங்க அதை செய்யல, ஏன் அப்படின்னு நினைச்சு பாருங்க.
Why is it, why is it you don't do it?
ஏன் அந்த பாவத்தை நீங்கள் செய்யவில்லை?
Is it out of fear?
பயத்தினாலயா?
Fear that some believer may see you.
யாராச்சும் விசுவாசி நீங்க பாவம் செய்யும் போது பாத்துருவாருன்ற பயத்தினாலயா?
Fear that you may lose your testimony.
உங்க சாட்சியே போயிடும் அப்படின்ற பயத்தினாலயா?
Fear that you may be punished by God.
தேவனே தண்டிச்சிருவாரோன்ற பயத்தினாலயா?
Fear that you may, God may not use you anymore in His service.
இனிமேலும் தம்முடைய ஊழியத்துல தேவன் பயன்படுத்தாம போயிருவாரோன்ற பயத்தினாலயா?
There are many reasons why people don't sin.
ஜனங்கள் பாவம் செய்யாமல் இருப்பதற்கு இப்படி அநேக காரணங்கள் இருக்கிறது.
Many people, if some believer is not watching them, they'll sin. If they're watching them, they will not do that sin.
அநேக விசுவாசி பார்த்துட்டே இருந்தா பாவம் செய்ய மாட்டாங்க, பார்க்காம கொஞ்சம் போயிட்டா பாவம் செஞ்சிருவாங்க.
You think of some sins in your life which you would never have done if some believer was watching you at that time.
அங்கே மட்டும் விசுவாசி அந்த நேரத்துல இருந்திருந்தால் அந்த பாவத்தை நீ செய்திருக்க மாட்டாய். அந்த இடத்தை எண்ணிப்பார்.
Isn't that true that there are many sins we would not have done if some believer was watching us at that time?
Array அந்த அந்த சமயத்துல விசுவாசி பக்கத்துல இருந்து பார்த்துறாட்டி அந்த பாவத்தை செஞ்சிருப்போம். இது உண்மையா இல்லையா?
We would not have got so angry and shouted at somebody if some believer was standing next to us.
பக்கத்துல விசுவாசி நின்றுட்டு இருந்தா அந்த அளவுக்கு நம்ம கோபப்பட்டு யாரையோ ஒருத்தர் சத்தம் போட்டு திட்டி இருக்க மாட்டோம்.
We may even talk in a different way to the auto rickshaw drivers if some believer is standing with us.
நம்ம கூட ஒரு விசுவாசியும் கூட வந்திருந்தோம்னா ஆட்டோ ரிக்ஷா டிரைவரை பார்த்து அப்படியே ரொம்ப அப்படியே பொலைட்டா நம்ம பேசுறோம்.
See, it's, the power of fear is tremendous.
பயத்தினுடைய வல்லமை மிகவும் பெரியது.
Fear can make you holy.
பயம் உங்களை பரிசுத்தமாக்கும்.
Not permanently, for a short time.
நிரந்தரமான பரிசுத்தம் அல்ல, ஒரு குறுகிய கால பரிசுத்தம்.
Fear of believers.
விசுவாசியில பார்த்தா பயம்.
And there are people who serve the Lord who know if I sin, God won't use me. So I'm, I must not sin.
சில பேர் இப்படி இருக்கிறாங்க, நான் பாவம் செஞ்சுட்டேன்னா ஆண்டவர் என்னை பயன்படுத்த மாட்டார் ஊழியத்துல, ஆகவே நான் பாவமே செய்யக்கூடாதுன்னு அப்படி.
That is also fear.
அதுவும் பயம்தான்.
Fear that I will lose my uh, anointing if I sin.
நான் பாவம் செஞ்சுட்டேன்னா என்னோட மேல இருக்க அபிஷேகத்தை நான் இழந்துருவேன் என்ற பயம்.
So there are so many types of fears.
நிறைய விதமான பயங்கள் இருக்கிறது.
Fear that I may go to hell.
நரகத்துக்கு போயிடணும்ன்ற பயம்.
Fear that if I keep on living in sin, God will, lo- I lose my salvation.
நான் பாவத்திலே தொடர்ந்து வாழ்ந்துட்டே இருந்தேன்னா என்னுடைய ரட்சிப்பே போயிருமோ அப்படின்ற பயம்.
You know, there are many people who ask that type of question.
அநேகர் இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்கிறார்கள்.
What will happen to me if I keep on sinning?
நான் பா-, தொடர்ந்து பாவம் செஞ்சுட்டே இருந்தேன்னா எனக்கு என்ன நடக்கும் பிரதர்?
If I, after, after becoming a believer,
நான் ரட்சிக்கப்பட்டு விசுவாசியானதுக்கு அப்புறமும் பாவம் செஞ்சுக்கிட்டே இருந்தா என்ன நடக்கும் பிரதர்?
will I lose my salvation?
என்னுடைய ரட்சிப்பையை நான் இழந்துருவேனா?
I don't even want to know the answer to such a question.
அப்படிப்பட்ட கேள்விக்கு நான் பதில் தெரியணும்னு கூட விரும்புறதே கிடையாது.
Why you ask such a question?
ஏன் அப்படிப்பட்ட கேள்வி கேட்கிறோம்?
It is like my wife asking, if I keep on slapping my husband, will he, dis- will he divorce me?
அது எப்படி இருக்குதுன்னா, ஒரு மனைவி இப்படி ஒரு கேள்வி கேட்கறான்னு வச்சுக்கோ, நான் என் புருஷனை தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருந்தேன்னா அவர் என்னை விவாகரத்து செஞ்சிருவாரா?
Who, which wife asks a question like that?
இப்படி எந்த மனைவியாச்சும் கேள்வி கேட்பாளா?
Only some wife who hates her husband.
புருஷனை வெறுக்கிற மனைவிதான் அப்படி கேள்வி கேட்பா.
A wife who loves her husband is never going to ask the question, if I keep on hitting my husband, will he leave me?
புருஷனை நேசிக்கிற ஒரு மனைவி அப்படி ஒரு கேள்வி கேட்பாளா? என் புருஷனை அடிச்சுட்டே இருந்தா அவர் விவாகரத்து செஞ்சிருவாரோ அப்படின்னு கேட்பாங்களா?
Why this question, if I keep on sinning, will the Lord give me up?
அதே போல நானும் தொடர்ந்து பாவம் செஞ்சுட்டே இருந்தேன் ஆண்டவர் என்னை கைவிட்டுருவாரோ அப்படின்ற கேள்வி எதுக்கு? தேவையில்லாத கேள்வி.
I don't want to know the answer to that question.
அதுக்கு உள்ள பதில் எனக்கு தெரிய தேவையே இல்லை.
Because my holiness does not come out of fear.
ஏனென்றால் என்னுடைய பரிசுத்தம் என்பது பயத்தின் விளைவாக வரக்கூடியது அல்ல.
Once upon a time, even in my life, after I was born again, my holiness came out of fear.
நான் மறுபடியும் பிறந்ததுக்கு பிறகு அப்பொழுது உள்ள பரிசுத்தமானது பயத்தின் நிமித்தமாய் தான் வந்தது.
After I was born again and baptized, I lived under the law for so many years.
நான் மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுத்த பிறகு கூட அநேக ஆண்டுகளாக நான் பிரமாணத்தை, நியாய பிரமாணத்தை காலத்துக்கு கீழே தான் வாழ்ந்து வந்தேன்.
A law means fear.
நியாயப்பிரமாணம் என்றால் பயம்.
So, God does not want us to live under the law today.
ஆகவே இன்றைக்கு நாம் நியாயப்பிரமாணத்துக்கு கீழாக வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புவதில்லை.
That means He does not want us to be holy out of fear.
அதனுடைய பொருள் என்னவென்றால் நாம் பயத்தின் விளைவாக பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று அவர் விரும்புவதில்லை.
Faith means God loves me.
விசுவாசம் என்றால் தேவன் என்னை நேசிக்கிறார் என்று அர்த்தம்.
See First John chapter four.
ஒன்று யோவான் நான்காம் அதிகாரத்திலே பார்ப்போம்.
First John chapter four
ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம்
Verse eighteen.
பதினெட்டாம் வசனம்.
There is no fear in love, but perfect love casts out fear, because fear involves punishment. The one who fears is not perfected in love.
அன்பிலே பயமில்லை, பூர்ண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பயமானது வேதனையுள்ளது, பயப்படுகிறவன் அன்பிலே பூரணப்பட்டவன் அல்ல.
Have you understood this verse now?
ஒன்னு யோவான் நாலு பதினெட்டை இப்பொழுது விளங்கிக் கொண்டீர்களா?
You understood it now? There is no fear in love.
அன்பிலே பயமில்லை என்பதை விளங்கிக் கொண்டீர்களா?
And when you, when you believe in God's perfect love, it casts out all fear.
தேவனுடைய பூர்ண அன்பிலே நீங்கள் விசுவாசம் வைக்கும் பொழுது, நம்பும் பொழுது அது பூ-, பயத்தை புறமே தள்ளுகிறது.
It's like putting on the switch.
அது சுவிட்சை போடுவது போல
The darkness is driven out immediately.
உடனடியாக இருள் அங்கிருந்து விரட்டப்பட்டு விட்டது.
Because fear involves punishment.
ஏனென்றால் இங்கே பயம் என்று சொல்லும் பொழுது அங்கே வேதனை இருக்கிறது.
And if you fear, then you have not understood God's love perfectly.
நீங்கள் பயந்து விட்டீர்கள் என்று சொன்னால், பயத்தில் இருப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் தேவனுடைய அன்பை இன்னும் தெளிவாக விளங்கிக் கொள்ளவில்லை.
Your understanding of God's love is thinking it is like a human love.
தேவனுடைய அன்பை எப்படி விளங்கிக் கொண்டீர்கள்? மனுஷ அன்பை போலத்தான் இது எதுவும் இருக்கிறது என்று விளங்கிக் கொண்டீர்கள்.
God's love is a perfect love.
தேவனுடைய அன்பு பூரணமான அன்பு.
It doesn't depend on, on you at all. It's like the sun.
அது உங்களை பொறுத்ததல்ல, உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்ததல்ல, அது சூரியனை போல இருக்கிறது.
And He wants us to, our faith to be based in the fact that He loves us.
அவர் நம்மை நேசிக்கிறார் என்பதனுடைய அடிப்படையிலே நம்முடைய விசுவாசம் கட்டப்பட வேண்டும் என்று அவர் விரும்புகிறார்.
So, that's why faith is so easy.
ஆகவே தான் விசுவாசம் என்பது எளிதாய் வந்துவிடும்.
Just this.
இவ்வளவுதான்.
God loves me.
தேவனை நேசிக்கிறார்.
Whether He answers my prayer or says no to my prayer, He loves me.
என்னுடைய ஜெபத்துக்கு அவர் பதில் ஆம் என்று கொடுத்தாலும் சரி, இல்லை என்ற பதில் கொடுத்தாலும் சரி, அவர் என்னை நேசிக்கிறார்.
He may not give me many things in the world, but He loves me.
உலகத்திலே நிறைய காரியங்கள் எனக்கு கொடுக்காம இருக்கலாம், ஆனாலும் அவர் என்னை நேசிக்கிறார்.
See now Luke chapter twenty-two.
லூக்கா என்ற சுவிசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம், லூக்கா இருபத்தி இரண்டாம் அதிகாரம்.
Luke twenty-two. The Lord told Peter,
பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொன்னார்,
verse thirty-one and thirty-two.
முப்பத்தி ஒன்று முப்பத்தி இரண்டு வசனங்கள்.
Simon, Simon, Satan has demanded permission to sift you like wheat, but I prayed for you that your faith may not fail, and when you once turned again, strengthen your brothers.
பின்னும் கர்த்தர் சீமோனே சீமோனே, இதோ கோதுமையை சுளகினாலே புடைக்கிறது போல சாத்தான் உங்களை புடைக்கிறதற்கு உத்தரவு கேட்டுக் கொண்டான். நானோ உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன். நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரரை ஸ்திரப்படுத்து என்றார்.
So, he told him, you're going to deny me three times, verse thirty-four.
முப்பத்தி நாலாம் வசனத்திலே மூன்று முறை நீ என்னை மறுதலிப்பாய் என்று சொன்னார்.
And when you deny Jesus,
இயேசு மறுதலிக்கும் பொழுது,
each time you deny the Lord, you're going towards the bottom.
ஒவ்வொரு முறையும் அவரை மறுதலிக்கும் பொழுது கீழான நிலைக்கு போய்விடுகிறாய்.
And by the time he denied Jesus three times, Peter had hit the rock bottom.
மூன்று முறையும் மறுதலிக்கும் பொழுது கிட்டத்தட்ட பாறை காணப்படுகிற அந்த அடித்தளத்தையே போய் தொட்டு விட்டான் என்று சொல்லலாம். அவ்வளவு கீழாக போய்விட்டான்.
And what Jesus was telling Peter is,
பேதுருக்கு இயேசு என்ன சொல்கிறார் என்றால்,
I'm not praying that you will not deny me.
நீ என்னை மறுதலிக்க கூடாது என்று நான் ஜெபிக்கவில்லை, அது என்னுடைய ஜெபம் அல்ல.
That's not my prayer. Now we think that is a better prayer. Lord, please keep Peter that he will not deny me.
ஆண்டவரே, பேதுரு மறுதலிக்காம இருக்கணும் அப்படின்னு ஜெபம் பண்ணுங்க, அதுதான் நல்ல பிரேயர் நம்ம நினைக்கலாம்.
That's not the prayer.
அது நல்ல பிரேயர் அல்ல.
Look at this prayer of Jesus. It's a wonderful prayer.
இயேசுடைய ஜெபத்தை நீங்கள் பாருங்கள்.
Peter, I'm not praying that you will never sin in your life.
பேதுருவே, நீ ஒரு முறை கூட உன் வாழ்க்கையில பாவமே செய்யக்கூடாது என்று நான் ஜெபிக்க போவதில்லை.
I know you will sin.
நீ பாவம் செய்வாய் என்பதை நான் அறிந்திருக்கிறேன்.
Within twenty-four hours you will sin.
இன்னும் இருபத்தி நாலு மணி நேரங்களுக்குள்ளாகவே நீ பாவம் செய்து விடுவாய்.
But what am I praying?
எதுக்காக நான் ஜெபிக்கிறேன்?
I'm praying that when you have sinned and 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 reached the bottom,
நீ பாவம் செய்து பாவம் செய்து பாவம் செய்து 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 அடித்தளத்துக்கே நீ போய்விட்ட பிறகும்,
when you reach there,
நீ அந்த அடித்தளத்துக்கு அடிமட்டத்துக்கு போய்விட்ட பிறகும்
your faith will not fail.
உன்னுடைய விசுவாசம் ஒழியாது.
That means even when you reach there,
அங்கே நீ கீழான நிலையை அன்றை அடைந்தாலும் கூட
you'll be able to say, God still loves me.
தேவன் இன்னுமா நேசிக்கிறார் என்று நீ சொல்ல முடியும்.
If you can say that, you got faith.
நீ அப்படி சொல்ல முடியும் என்று சொன்னால் உனக்கு விசுவாசம் இருக்கிறது.
See, that's the story of the prodigal son.
இதுதான் அந்த கெட்ட குமாரனுடைய கதையினுடைய கதை.
He wasted everything the father gave him.
தன்னுடைய தகப்பன் கொடுத்த எல்லாவற்றையும் வீணாக்கி விட்டான்.
He destroyed his father's name, property, money, everything.
தன்னுடைய தகப்பனுடைய சொத்தை வீணாக்கி விட்டான், பெயரை வீணாக்கி விட்டான், எல்லாவற்றையும் வீணாக்கி விட்டான்.
And when he reached the level of the pigs,
அவன் கடைசியிலே அவன் அந்த பன்றிகளிடத்திலே போய் சேர்ந்தான்.
he knew one thing.
ஒன்று மட்டும் அவன் தெரியும்,
My father still loves me.
எங்க அப்பா இன்னும் என்னை நேசிக்கிறார், நான் திரும்பி எங்க அப்பாட்ட போவேன்.
I'll go back. My elder brother does not love me, but my father loves me.
எங்க அண்ணன் மூத்த சகோதரர் அவன் என்னை நேசிக்கிறார், ஆனா எங்க அப்பா என்னை நேசிக்கிறார்.
And I want to tell you, even if your elder brother does not love you, your father loves you.
உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், உங்கள் மூத்த சகோதரன் உங்களை நேசிக்காவிட்டாலும் உங்களுடைய தகப்பன் உங்களை நேசிக்கிறார்.
Please remember that.
அதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
Supposing he heard in the far country, father has died and elder brother has taken over the house.
அவன் தூரதேசத்தில் இருக்கும் பொழுதே ஒரு செய்தியை படிக்கிறான் அல்லது கேள்விப்படுகிறான். தன்னுடைய தகப்பனார் மரித்து விட்டார், இப்பொழுது தன்னுடைய தகப்பனாருடைய எல்லா சொத்துக்கும் அவனுடைய மூத்த அண்ணன் அவன் சுதந்திரவாளி ஆகிவிட்டான் என்று கேள்விப்படுகிறான்.
Do you think he'd have gone home?
திருப்பி அவன் வீட்டு அவன் வீட்டுக்கு வந்திருப்பானா?
He'd have said it's better to stay with the pigs than to go there. <laughs>
அந்த அண்ணன் போய் அங்க இருக்கிற வரைக்கும் பண்ணிட்டே இருந்தலாம் என்று சொல்லி இருந்திருப்பான்.
No, it's, it's a very sad thing when elder brothers are like that.
மூத்த சகோதரர்கள் அப்படி இருக்கும் பொழுது அது துக்கமான விஷயம்தான்.
We must be like the father.
நாம் தகப்பனை போல இருக்க வேண்டும்.
A good elder brother will be like the father.
நல்ல மூத்த சகோதரன் ஒரு தகப்பனை போல இருதயம் உள்ளவனா இருப்பார்.
That is what Jesus was teaching, that even when you come to the end of everything, remember that your Father loves you.
இயேசு இதைத்தான் போதிக்கிறார். உன்னுடைய வாழ்க்கையின் கீழான எல்லைக்கு நீ போய்விட்ட பிறகும் கூட ஒன்றை ஞாபகத்திலே வைத்துக் கொள், உன்னுடைய தகப்பன் உன்னை நேசிக்கிறார்.
He, he, I thank God for that,
நான் அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன்.
because that has encouraged me so much.
அது என்னை அதிகமாக உற்சாகப்படுத்தியிருக்கிறது.
That God's love does not depend on my living a holy life.
தேவனுடைய அன்பு நான் வாழ்கிற பரிசுத்த வாழ்க்கையை பொறுத்தது அல்ல, சூரியனை போல இருக்கிறது.
It's like the sun. Whether I'm holy or sinful, it keeps shining.
நான் பாவியா இருந்தாலும் நான் பரிசுத்தவனா இருந்தாலும் அது பிரகாசித்துக் கொண்டே இருக்கிறது. அதுபோலதான் தேவனுடைய அன்பு இருக்கிறது.
Now, a lot of people are afraid to say this.
அநேகர் இதை சொல்லுவதற்கு பயப்படுகிறார்.
They say, brother, if you preach like this, people will keep on sinning.
Brother, இப்படி நீங்க பிரசங்கம் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளவுதான், இனி எல்லாரும் பாவம் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க.
Well, the pigs will keep on remaining dirty.
சரி, பன்றிகள் அழுக்கிலே தான் இருக்கும்,
And the cats will always be clean.
பூனைகள் தங்களை சுத்திகரித்துக் கொண்டே தான் இருக்கும், சுத்தமாக தான் இருக்கும்.
If God changes your nature,
தேவன் உங்களுடைய சுபாவத்தை மாற்றிவிட்டால்,
supposing I tell, supposing I've got a cat at home,
வீட்டுல எனக்கு ஒரு பூனை குட்டி இருக்குன்னு வச்சுக்கோ,
supposing the cat can understand me speaking,
நான் பேசுறதுனா அந்த பூனை குட்டி புரிஞ்சுக்குதுன்னு வச்சுக்கோங்க.
supposing I tell that cat, oh cat,
அந்த பூனையை பார்த்து சொல்றேன், பூனையே
no matter what you do, I love you.
நீ என்ன செஞ்சாலும் நான் உன்னை நேசிப்பேன்னு சொல்றேன்.
No matter how dirty you become, I will love you.
நீ எவ்வளவு அசிங்கமா ஆனாலும் கூட நான் உன்னை நேசிக்கிறேன்னு சொல்றேன்.
Even if you wallow in the mud and become dirty and eat all dirty things, I will love you.
நீ சேத்துல போய் படுத்து உரண்டாலும் அல்லது அசிங்கமானதை தின்னுனாலும் நான் உன்னை நேசிக்கிறேன்னு சொல்றேன் பூனைகிட்ட.
What will that cat do?
அந்த பூனை என்ன செய்யும்?
Ah, now I can go with the pigs and enjoy myself over there.
அப்பாடா, இப்ப நான் பன்னிகளுக்குள்ளாக போய் அந்த பன்னிகளை போலவே நானும் சேத்துல ப- படுத்து உரள முடியும் என்று சொல்லுகிறதா? புரள முடியும் என்று சொல்லுங்க சொல்லுமா?
Will you find any cat in the world that says that?
உலகத்துல எந்த பூனை குட்டியாச்சும் அப்படி சொல்லுமா?
Never.
ஒரு காலம் இல்லை.
Because the cat does not like to go to the pigs.
அந்த பூனைக்கு பன்றிகள்கிட்ட போறதுக்கு விருப்பமே கிடையாது.
So why, why, how will the cat become dirty just because I tell the cat, I love you so much, even if you're dirty, I love you?
பூனையே நீ அழுக்கா இருந்தாலும் பரவாயில்ல, நான் உன்னை நேசிக்கிறேன்னு சொன்னா அந்த பூனை எப்படி போகும்? அப்படி இல்லை.
No. Supposing I tell my uh, little children,
சின்ன பிள்ளைங்களுக்கு பார்த்து சொல்றேன்,
okay, now even if you lick the floor with your tongue, I'll still love you.
பிள்ளைகளே நீங்க இந்த தரையெல்லாம் நாக்க வச்சு நக்குனா கூட நான் உங்களை நேசிக்கிறேன்னு சொன்னா,
Or if you go to the toilet and lick that with your tongue, I will still love you.
அல்லது கழிவறைக்கு போய் அங்க உள்ள நக்குனா கூட நான் உங்களை நேசிக்கிறேன்னு சொன்னா,
Ah, they said, now we can go and lick the toilet.
அப்பாடா இப்ப யார் நம்ம பெர்மிஷன் கிடைச்சது நக்குவதற்கு சொல்லி உடனே புறப்பட்டு போறாங்களா பிள்ளைங்க?
Will they do that?
அப்படி போவாங்களா பிள்ளைங்க?
Just because I love them?
நான் உங்களை நேசிக்கிறதுனால அப்படி போவாங்களா?
And supposing God says,
தேவன் சொல்லுகிறார் என்று வைத்துக்கொள்வோம், நீங்கள் பாவம் செய்தாலும் கூட நான் உங்களை நேசிக்கிறேன் என்று சொல்கிறார்.
even if you sin, I love you. And you say, ah, Now I can sin.
ஓ, இப்ப நான் போய் நல்லா பாவம் செய்யலாம் என்று சொன்னீர்களானால்
That shows you are a pig.
அது எதை காண்பிக்கிறது? நீங்கள் பன்றிகளாக தான் இன்னும் இருக்கிறீர்கள்.
That shows you need to be born again.
அது எதை காண்பிக்கிறது என்று சொன்னால் நீங்கள் இன்னும் மறுபடியும் பிறக்க வேண்டும்.
Because when you're born again, you will not say like that.
ஏனால் நீங்கள் மறுபடியும் பிறந்து விட்டீர்கள் என்று சொன்னால் அப்படி நீங்கள் ஒரு காலம் சொல்ல மாட்டீர்கள்.
You understood?
புரிந்து விட்டதா?
So, when we preach about God's love, immediately the pigs and cats get separated.
ஆகவே தேவனுடைய அன்பை குறித்து நாம் பிரசங்கிக்கும் பொழுது உடனடியாக பூனைகளும் பன்றிகளும் பிரிந்து விடுகிறது இரண்டாக.
You find out who are the people who are only interested in sinning
பாவம் செய்வதிலேயே விருப்பமுள்ளவர்கள் யார் என்பதை நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள்.
and who are the people who are interested in holiness.
பரிசுத்தத்திலே பிரியமானவர்கள் விருப்பமானவர்கள் யார் என்பதையும் கண்டுபிடிப்பீர்கள்.
Let us live under the new covenant.
நாம் புது உடன்படிக்கையின் கீழாக வாழ கற்றுக்கொள்வோம்.
Let's bow our heads in prayer.
நம்முடைய தலைகளை வணங்கி நாம் ஜெபிப்போம்.
God is a good God.
தேவன் நல்ல தேவன்.
He loves us so much.
அவர் அந்தளவாய் நம்மை அதிகமாக நேசிக்கிறார்.
His love for us is perfect.
அவர் நம் மீது வைத்திருக்கிற அன்பு பூர்ணமான அன்பு.
Jesus lived in the enjoyment of that love.
இயேசு இந்த பூமியிலே வாழ்ந்த பொழுது அந்த அன்பிலே அவர் களிகூர்ந்து வாழ்ந்தார்.
Let us say, Lord,
ஆண்டவரே என்று சொல்லுவோம்.
I want to live in the enjoyment of your love for me every day.
ஆண்டவரே, நீர் என்னில் வைத்திருக்கிற அன்பிலே நான் களிகூர்ந்து ஒவ்வொரு நாளும் வாழட்டும்.
I want to avoid sin because you love me.
நீர் என்னை நேசிக்கிறபடினாலே நான் பாவம் செய்யாமல் இருக்கட்டும்.
Not because I'm afraid of you,
உம்மை பார்த்து பயப்படுகிறதுனால் அல்ல, நீர் என்னை நேசிக்கிறபடினாலே ஆண்டவரே.
but because you love me. Heavenly Father,
பரலோக பிதாவே,
help us to avoid sin because we love you.
ஆண்டவரே, நாங்களும் நேசிக்கிற நிமித்தமாய், இந்த நேசத்தின் நிமித்தமாய் பாவம் செய்யாதபடிக்கு எங்களை காத்துக்கொள்ளும்.
Because you love us so perfectly.
நீர் எங்களை பூர்ணமாய் அன்பு கூறுகிறீர்.
In Jesus' name we ask.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.